ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் அது தினக்கோள், அது பன்னெண்டு ராசி ஒரு மாதத்தை க கடக்க போகிறாரு. இந்த கடக ராசி அப்படின்னும் போது அதனுடைய நட்சத்திரங்கள் இயங்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? அதுதான் உங்களுடைய கேள்வி. இந்த கடக ராசிக்கு பொறுத்தவரையும் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். நீங்கள் நினைச்சதை விட சாதிக்க முடியும், அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள். காலம் கிரகங்கள் கையில், அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. அதனால் நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள், சந்தோஷப்பட போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக. ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆனால் ரெண்டு குடையவன் சூரியன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல பண வருமானம், நல்ல குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால எச்சரிக்கையோடு இருங்க, விழிப்புணர்ச்சியோடு இருங்க. இல்லாதான் பண வருவாய் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும்னு ப சொல்லியிருக்காங்க. இங்கே ஆக்சுவலாக நீங்கள் பேசுகிறது ஜெயிக்கும், ஆனால் சனி பார்க்குது. அதனால் சில நேரத்தில் தோக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ப இந்த பேச்சினை வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் எப்போ வந்து குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறாரோ குடும்பத்தை நல்லா பிரிச்சிடும். அதனால் கொஞ்சம் அந்த கணவன் மனைவி கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும். மற்றபடி சூரியன் புதன் சேர்ந்து புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம், அற்புதமான நேரம். அதுலேயும் வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும். ஒரு வழக்கறிஞராக இருக்கீங்க, ஜோசியராக இருக்கீங்க, இது போல் அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய தருணம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஆனால் விழிப்புணர்ச்சியோடு வேலை பார்க்கணும். ஆகாதம் யாராவது போட்டு கொடுத்து ஒன்று கிடக்க ஒன்றும் பிரச்சனை வரல. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அருமையான காலகட்டம். உங்களுடைய நிலை உயர பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதால நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொல்லலாம். கடக ராசியினுடைய யோகாதிபதி செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்கிறார் மூணாம் இடத்தை. அப்போது இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும், சாதனை புரிய போகிறீர்கள். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, இன்னொரு இதுவாக வேலை ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா அந்த அதில் வந்து ரொம்ப ஈடுபாடு, முழு வீச்சு. ஒரு ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறீங்க, இல்லை ஒரு ப ஒரு சிங்கராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு ரைட்டராக இருக்கிறீங்க, இல்லை இது போல் ஏதாவது உங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் திறமைகள் மேம்பாடு அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் இருக்கிறதால உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சக்ஸஸை பெறக்கூடிய ஒரு தருணம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலம், சாதிக்கக்கூடிய ஒரு காலம். இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நீண்ட நாளாக வீடு விற்கலன்னு வருத்தப்பட்டு இருப்பீங்க. இடம் விற்கணும், விற்றுதுன்னா என் பொண்ணு கல்யாணம் பண்ணுவேன், இல்லை கடை கண்ணி ஆரம்பிப்பேன், தொழில் ஆரம்பிப்பேன் அப்படின்னு கொஞ்சம் ஸோ நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் நம்பி ந நல்ல விலை போகும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல விலை போகக்கூடிய அம்சம் இப்போ இருக்கிறது. நீங்கள் உங்கள் இடத்தை விற்று விற்கலாம், உங்கள் வீட்டை விற்கலாம். மற்றபடி வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் எல்லாம் நாலாம் இடத்து அதிபதி மூணில் இருக்கிறதால ஒரு சிலர் வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு நிலை கூட வரும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை, பொருளாதார மேன்மை எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் ரிஷிகள், முனிகள், குருமார்களை ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். அதுவும் வெளிநாட்டில் ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க, உயர்கல்வி படிக்கிறாங்க, ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கான காலம், அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். பெரும்பாலும் ஏழாம் இடம் இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ப லைஃப் பார்ட்னர் அமையிறது பெரிய விஷயம். அப்படி அமைஞ்சாலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள்னு வரும். இப்போது குரு பார்வையில் இருக்கிறதால, ஏழாம் இடம் குரு பார்க்கறதால கணவன் மனைவி விட்டு கொடுத்து, ஈகோ விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய தருணம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. நண்பர்கள் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை மாதிரி ஒன்றோ ரெண்டோ தான் இருப்பாங்க. அவங்களாலேயும் பிரச்சனை வந்துட்டுருக்கும். இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கலாம். இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலம். நண்பர்களால் உதவி இருக்கும். கூட்டு தொழில் பெரும்பாலும் வந்து கூட்டாளிகள் கூட்டு சேர மாட்டீங்க. பட் இருந்தாலும் ஏதோ சேர்ந்துட்டேன் பிரச்சனையாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னவங்க இந்த காலகட்டம் இப்போ அந்த பிரச்சனைகள் கூட இருக்காது. கூட்டு தொழில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய தருணம். மற்றபடி இந்த சனி பகவான் எட்டில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதால உங்களுக்கு தீமை தரக்கூடிய சனி பகவான் அதற்கு மாறாக யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு நிலை. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் கடகராசியில் பிறந்தவர்கள் மேலாமினிக்கையாக இருக்க முடியாது. அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. சொந்த தொழிலாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், அரசு துறையாக இருக்கலாம். மேலாமினிக்கையாக இருக்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் கூட வேலை பார்க்க வேண்டிய சூழல். இன்புட்டு இருக்க இருக்க அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். பதினொன்னில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு இமாலய சாதனை செய்ய போகிறார். எங்கே தொட்டாலும் சும்மா கேஷுவலாக பண்ணுங்க, அது இவ்வளோ பெரிய வருமானத்தை கொடுக்குன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி தரும். சொந்த தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திரு திடுதிப்புன்னு சில மாற்றங்கள் நிகழ்ந்து நல்லது நடக்கும். சந்தோஷமாக சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். சகோதரர்களாலும் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.